அடுத்த செய்தியாக வேலூர் மாவட்டம் கொணவட்டம் ஆச்புரா அப்படிங்கிற பகுதி. அந்த பகுதியில் ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு இருந்திருக்கு. அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் ஒருவர் வீட்டில் ஒரு மரண செய்தி. அப்போ அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் எல்லாருமா சேர்ந்து மரியாதை செலுத்துவதற்காக தாரை தப்பட்டை எல்லாம் ரெடி பண்ணிட்டு மாலை எடுத்துக்கிட்டு அந்த வீதி வழியாக போகிறாங்க. அப்போது வந்த இரண்டு இஸ்லாமியர்கள் வந்து இந்த ஏரியாவில் நீ வந்து அந்த பறையெல்லாம் அடிக்கக்கூடாது, கொட்டெல்லாம் அடிச்சுட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவர்களும் நிறுத்தி விடுவதாக தான் ஒரு அந்த காணொலியில் அடிபட்டவர் காணொலியில் சொல்கிறாரு. மீண்டும் சிலர் வந்து இவர்கள் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறதா அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ மருத்துவமனையில் வந்து அவங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நமக்கு ஆச்சரியம் இல்லை. இப்போ நீங்கள் வெளியே பார்க்கும் பொழுது என்ன சொன்னீங்கன்னா, அது வந்து ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் இருந்தாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இறந்துருக்காரு, அவருக்கு மாலை போட பறை கொட்டிக்கிட்டு போனாங்க. அதை வந்து இஸ்லாமியர்கள் எதிர்த்தார்கள். இதுதான் நம்ம வெளியில பார்க்கும் பொழுது செய்தி. நசுக்கப்பட்டோம், மிதிக்கப்பட்டோம், தடுக்கப்பட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு பிரச்சாரமும், திமிரி எழுவோம் திருப்பி அடிப்போம் அப்படின்னு ஒரு அரசியல் முழக்கத்தையும் சொல்லக்கூடிய விசிகாவினருடைய ஆட்டோ ஸ்டாண்டு தான் அது. ஃபர்ஸ்ட் அடங்கமேறு அத்துமீறு.
அடங்கமறு அத்துமீறு
ஆனால் அவங்கள பார்த்ததும் அடங்கிட்டாங்கிறது ஒரு பக்கம், அடங்கிட்டாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, அதுக்கு நான் இப்போ சொல்கிறேன். இது போல் இறந்த உடனே இவங்க அந்த மாலை, அது நம்ம இங்கேயும் கூட பார்த்துருக்கோம், மாலையை எடுத்துகிட்டு போவாங்க, அதுக்கு அடிச்சுட்டு போவாங்க, டான்ஸ் ஆடிட்டுலாம் போவாங்க அப்படின்னு. அது மசூதி வழியாக போகும் பொழுது இப்போ நீங்கள் பாருங்க, நீங்கள் மசூதி வழியாக வேண்டுமென்றே அவர்களை வந்து கோவப்படுத்துறது மாதிரி பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு கோஷம் போடுறீங்க, வந்தே மாதரம்னு கோஷம் போடுறீங்க, அவங்களுக்கு எது சொன்னா கோபம் வருமோ ப்ரொவோக் ஆவாங்களோ அதை சொல்லி நீங்க இது பண்றீங்க.
வழியாக
இந்த இந்து முன்னணி சந்து முன்னணிக்கு வேலையே இதுதான் அப்படின்னு இந்த சமூக வலைதளங்கள்லாம் பொங்குவான். இவர்களுக்கு ஆதரவாக செக்குலர் வேடமிட்ட அரசியல் கட்சிகளும் இஸ்லாமிய ஓட்டு பொறுக்கிகளும் வந்து பேசுவதை நாம் பார்த்துருக்குறோம். இப்போ அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ஆள் இறந்துருக்கிறான், அதுக்கு மாலை போட அவங்க முறைப்படி கொட்டு கட்டிட்டு போயிருக்கிறான். பா இந்த ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு அடிச்சுட்டு போகாம போ அப்படின்னு சொன்னா கூட அவங்க ஏதோ சொல்லிட்டு சரி ஏதோ சொல்றாங்களேன்னு போகிறான். முதல்ல அப்படி ஏன் போகணுங்கிறது ஒரு கேள்வி. இப்போ இவன் நம்மள்கிட்ட கேட்குறான்ல தீக்காக்காரன், நான் ஏன் அதை செய்ய வேண்டும்? முருகன் வந்து திணையும் அந்த இந்த இதையும் தானே சாப்பிட்ருப்பார், மாமிசத்தையும், அவரே ஷெட்யூல் ட்ரைபு தானே அப்படியெல்லாம் நம்மளை கேள்வி கேட்குறவன். இப்போ இதுக்கெல்லாம் கேள்வி, இதுக்கெல்லாம் வந்து மதிவதனை கேள்வி கேட்பாரா அப்படின்லாம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்காதீங்க. கண்டிப்பாக அவங்க கேட்க மாட்டார். ஏன்னா அவங்க தலைவர் திருமாவளவனே கேட்கலங்கிறது தான் அதில் விஷயம். இப்போ அந்த பிரச்சனை வந்தோடனே உங்களுக்கு தெரியும், இது போன்ற இடங்கள்ல இஸ்லாமியர்களால் பிரச்சனை வரும் பொழுது அவன் அரசியல் கட்சிகளுக்கு ஃபோன் பண்றதை விட இந்துத்துவ அமைப்புகளுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணுவான். அதே போல் அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கான் சின்னா அப்படிங்கிறவன் இந்து முன்னணி அங்கே கோட்டை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மகேஷுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், அண்ணா இது மாதிரி நாங்கள் மட்டும் மாலை எடுத்துகிட்டு தானே போனோம் கொட்டை கட்டிட்டு, இவங்க ரெண்டு பேரும் இந்த நீங்கள் சொன்னீங்களே கண்டிச்சுட்டு போனாங்க, வரப்ப இருபது பேரோட அவன் வந்திருக்கான். உடனே பாட்டில் கல் எடுத்து வீசி அடிச்சிருக்கானுவான். இப்போ நீங்கள் சொன்னீங்க அடங்க மேரு அத்துமீறு எல்லாம் அந்த சிறுத்தை சீட்டாக்கள்லாம் அட்டி வாங்கிட்டு ஓடி இருக்காங்க. எட்டு பேருக்கு அடி, அதுல மூணு பேருக்கு பலத்த காயம், அதுல ஒரு ஆளுக்கு அதாவது அந்த அடுக்கம்பாறை மருத்துவமனையில போய் அட்மிட் பண்ணிட்டு வந்த மகேஷ் சொன்ன விவகாரம் என்ன விஷயம் என்னன்னா, அதுல ஒருத்தவன முதுகுல ஹாலோ பிளாக் கல் இருக்கும்ல அதை எடுத்து அடிச்சிருக்கானுவான். அவனால ஏந்திரிக்கவே முடியல, அவன் படுத்திருக்கிறான், சீரியஸான கண்டிஷன்ல அவன் மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்கிறான். இப்படி அடிச்சிருக்கிறாங்க. சரி, இதை வந்து மகேஷ்க்கு வந்தோம்ப்பா நான் வரேன், ஆனா உங்களுக்கு பல முறை உங்களுடைய பிரச்சனைக்காக நான் குரல் கொடுத்ததுக்காக இந்து முன்னணி வந்திருக்கு, ஆனா கடைசி நேரத்துல நீங்க அவங்கள்ட்ட சமரசம் போயிட்டு இல்ல எங்களுக்கு அவங்க அப்படி சொன்னாங்க இவங்க இப்படி சொன்னாங்கன்னு நீங்க ஜகா வாங்குவீங்க, அதனால எனக்கு ஒரு இதா இருக்கு. ஆனா இது வந்து சமுதாயம் அப்படிங்கிறத தாண்டி இது யாருக்கு இது நடந்திருந்தாலும் நாங்கள் குரல் கொடுப்போம், நான் வேணா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை பார்த்து மருத்துவமனையில இவர் தான் போய் பார்த்துருக்காரு. அடுக்கம்பாறை மருத்துவமனையில அவங்க அட்மிட் ஆயிருக்காங்க. மூணு பேருக்கு சீரியஸுங்கிறதுனால அவங்க இன்னும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. மற்றவங்களுக்கு சாதாரண காயங்கிறதுனால அஞ்சு பேர் வந்து டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. சரி, இது இது போன்ற ஒரு கொடூரமான தாக்குதல் நடந்திருக்கு, நீங்க காலையில வந்துருங்க, நம்ம வந்து மாவட்ட கலெக்டர் எஸ்பி இவங்கள்ட்ட ஒரு புகார் மனு அளிப்போம், இது மாதிரி ஒரு அராஜக செயல் நடந்திருக்கு, நம்ம கேஸ் ஃபைல் பண்ணுவோம் அப்படிங்கிறப்ப தான் அடிபட்ட போது ஃபோன் செய்த சின்னா இப்பொழுது இவர் வேலூர் மகேஷ் ஃபோன் பண்றப்ப எடுக்க மாட்டேங்கிறார். திரும்ப திரும்ப முயற்சி பண்றார். அப்புறம் திரும்ப ஒரு தடவை ஃபோன் பண்ணும் பொழுது எடுக்கிறார். அண்ணே இது மாதிரிண்ணே அப்படின்னு அப்படியே பம்புறாரு. அவருக்கு ஏற்கனவே இப்போ அனுபவம் இருக்குல்ல, அதனால என்னப்பா என்னாச்சு இது மாதிரி கேஸ் கொடுக்கணுமே அப்படிங்கிறப்ப, இல்லைண்ணே மேலே இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க. இப்போ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக அண்ணாமலைக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து அதே போல குறிப்பாக சீமானுக்கு எதிராக, குறிப்பாக சீமான் ஈவேரா குறித்து பிரச்சாரம் செய்த பிறகு விடுதலை சிறுத்தைகளிலேருந்து ஒரு புதிதாக ஒரு அரசியல் தலைவர் தோணுவர் நீல சந்திரகுமார்னு ஒருத்தர் நீங்க தேடினீங்கன்னா யூடியூப்ல அப்படியே பொங்குவார். அவர் அப்படியே இந்துத்துவ எதிராகவும் சீமானுக்கு எதிராகவும் அப்படியே பொங்குவார். அவரு தான் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அவர் தான் அங்கே வேலூர்ல மாவட்ட தலைவராகவோ பொதுச் செயலாளராக இருக்கார். அவர் வந்து நம்ம பேசிக்கலாம் பேசிக்கலாம் பஞ்சாயத்து பண்ணிக்கலாம் அப்படிக்கா இப்படிக்கா அப்படின்னு அப்போ மகேஷ் சொல்லியிருக்காருப்பா, ரைட்டு, உன்னை அடிபட்டப்ப எவனும் இந்த உன் மாவட்ட தலைவரோ உன் கட்சிக்காரரோ இல்லை, மாறாக உங்கள் தலைவர் வந்து சாகர் நோன்பும் இருக்கிறார், இஃப்தார் நோன்பும் இருந்து இஸ்லாமியர்களே அப்படியே வியந்து பார்க்கிற அளவுக்கு அவர் நோன்பின் மகத்துவத்தெல்லாம் அவர் லெக்சர் பண்ணிட்டு இருக்காரு திருமாவளவன். ஆனா ஒன்ன அதே இஸ்லாமியர்கள் அதே நோன்பு காலத்திலே ரம்ஜான் காலத்துல உன்னை ஆலோ பலாக்கில் போட்டு அடிச்சு உன்னை கொல்ற அளவுக்கு உன்னை அடிக்கிறான். இது இதுக்கு என்னப்பா இது சொல்றது, இது ஒரு கேஸ் கொடுக்க கூட நீ வரமாட்டேங்கிறியே அப்படிங்கிறப்ப, இல்லைண்ணே மேலே சொல்லாம நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே அப்படி அப்படின்னு அப்படியே இழுத்துருக்கிறான். போலீஸ் என்ன சொல்றாங்க, இல்லைங்க இவன் வந்து அந்த பள்ளிவாசல் பக்கத்துல இவன் ஏதோ குடிச்சிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா பட்டியல் சமூகத்தை அப்படி சொன்னா அது எல்லாரும் நம்ம தானே போறாங்க. இன்னொன்று இந்த இஸ்லாமியர்களை இழுத்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரர்களும் எதுவும் பண்ணிட முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கும் ஒரு ஹிஸ்டரி இருக்கு. ஆம்பூர் கலவரம்லாம் அவங்க கனவுக்கு வந்துட்டு போகும், நினைவுக்கு வந்துட்டு போகும். அதனால இது சரி, எதுக்கே இவ்வளவு நீட்டி முளைக்கி சொல்ற, ஏதோ அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, அங்கே இஸ்லாமியர்களை அடிச்சுட்டாங்க, அவங்களுக்குள்ளார சமாதானமா, இதை வச்சு இந்து முன்னணி வந்து நீங்க இந்து முன்னணியோ இந்துத்துவ அமைப்புகளோ அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு உங்க மனசுல ஓடுது, எனக்கு தெரியுது.
அரசியல் பண்றீங்களா?
நம்மளுடைய இந்து முன்னணியுடைய ஆவணப்படம் நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். அந்த ஆவணப்படம் எங்க அப்படின்னா, அந்த ஆவணப்படத்தை போட்டால் உடனே கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்லாம் நம்மளை காலி பண்ணிடுவாங்கிறது ஒரு பக்கம். அந்த ஆவணப்படத்துல ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம். வேலூர்ல இதே இடத்துல நீங்க என்ன ஆஷிபுரம், அது ஏதோ நார்த் இந்தியா பேர் மாதிரி இருக்கு அந்த ஏரியாவே வேலூர். ஆ அது பட்டியல் சமூகத்தினர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி.
கொணவட்டம் ஆச்சுபுரா
அங்கே இஸ்லாமியர்களுக்கு அவங்களுடைய மசூதி இருக்கு. இதே ஆஷிபுரால ஆட்டோ ஓட்டிய சிவகுமாருங்கிற ஒரு நபர், அவர் ஒண்ணுமே சொல்ல, ஒரு முஸ்லீம் பொண்ணு அந்த ஆட்டோல ஏறி இருக்கு, இறங்கியிருக்கு, ஏதோ பேசியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த முஸ்லீம் பொண்ணுக்கு இவன் ஏதோ நூலு விடுறதா நினைச்சுக்கிட்டு ஆட்டோல வந்து இறங்குனா அவன் ஏதாவது பேச காசு வாங்குறதுக்கோ எதுக்கோ ஒன்று பேச தானே செய்வான். அவர்கள் மீது இவன் வந்து வலை போடுறதுக்கு இவன் ஏதோ பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட ஆர்கியூ பண்றாங்க. அவன் அப்படியெல்லாம் இல்லைன்னு பேசுறான். You won't believe a cold blood murder. என்னன்னா, உங்களுக்கு அந்த ஆட்டோவில் பேட்டரி இருக்கும் தெரியுங்களே, பெருசாக இருக்கும் இந்த எக்ஸைட் பேட்டரி மேடம்.
சீட்டுக்கு
அந்த பேட்டரி எடுத்து அவனுடைய ஆண்குறி பகுதியிலே தூக்கி போட்டு அடிச்சு செதைச்சி கொன்னாங்க. அப்பொழுதும் இந்த சீட்டாக்கள் நீங்க சொல்ற திமிரி எழு, திருப்பி அடி, அட்டங்கமறு, அத்துமீறு, யாரும் குரல் கொடுக்கல. இதே இந்து முன்னணியுடைய மகேஷ் தான் குரல் கொடுத்தார் அப்பொழுதும். இந்த போலீஸ் அப்பொழுதும் அப்படியே பொம்மாத்து வேலை காட்டினாங்க, இந்த நடவடிக்கையும் இல்லை. தொடர்ச்சியாக இந்து முன்னணியுடைய போராட்டத்திற்கு அடிப்படையில் வேறு வழி இல்லாமல் அந்த கேஸ் நடந்தது, விசாரணை நடந்தது. கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டார்கள், குற்றவாளிகளுக்கு தண்டனை. அதை விட பிசிஆர் கேஸ் போட்டு அந்த குடும்பத்திற்கு இந்த பிசிஆர் கேஸ் போட்டால் சில பணங்கள் வரும், அதே நேரத்தில் இவர் கொலையும் செய்யப்பட்டிருக்காங்க வைத்து அந்த இழப்பீடை வாங்கி கொடுத்ததே இந்து முன்னணி. அந்த இறந்த சிவகுமாருடைய சகோதரர் இப்பொழுதும் இந்து முன்னணிகிட்ட அப்பப்போ டச்சில் இருக்கார், அவர் பேசுகிறார். நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே நடந்த அந்த கொலை அங்கே இப்பொழுது மீண்டும் அந்த பட்டியல் சமூகத்திற்கு எதிராக முஸ்லீம்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதைத்தான் இந்து முன்னணி அப்பொழுதே ஒரு புத்தகம் வெளியிட்டது, மாறாத முஸ்லீம் மனோபாவம் அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் சொல்கிறப்ப இந்த நோன்பு காலத்துலலாம் அவங்க அப்படியே கருணையே வடிவாக இருப்பதெல்லாம் கதையெல்லாம் விடுவாங்க, அதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். நிதர்சனமாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ராக்டிக்கலில் அவங்க அந்த நேரத்தில் இன்னும் வெறி கொண்டவர்களாகத்தான் பல இடங்களில் செயல்படுறதை பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த நோன்பு காலத்தில் இரவுல இவங்க எப்படி பைக் ரேஸ் போகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பீச் ரோட்டில் பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, ஹைதராபாத்லேயும் அப்படி தான், கர்நாடகாலையும் அப்படி. ஒரு குறிப்பிட்ட ரோட்டில் உங்களால் போகவே முடியாது, அந்த அளவுக்கு இந்த ரம்ஜான் மாதத்தில் அவங்க பைக் ரேஸ் இளைஞர் விடுவாங்க. நீங்கள் அதை போய் தட்டி கேட்டிங்கன்னா அந்த போலீஸுக்கே அங்கே உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. தொடர்ச்சியாக இது போன்ற பட்டியல் சமூகத்துக்கு எதிராக இந்த முஸ்லீம்கள் செயல்படுறாங்க. இது எங்கேயோ ஒன்று உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருந்தா குரல் கொடுக்கக்கூடிய திருமா பக்கத்தில் இருக்கிற வேலூரில் இது நடந்திருக்கு. இப்போது வேற ஏதாவது கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாரா? இல்லை எங்கள் சமுதாயத்தினர் இப்படி காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொண்டார்கள், இனி இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு ஜாவேர்ல ஏதாவது பேசியிருக்கிறாரா? இல்லை இவங்க கட்சியிலே ஒரு பயங்கரவாத ஆதரவாக பல சாஃப்டா பேசக்கூடிய ஆளூர் ஷானவாசன் இருக்காரு, அவர் இதுக்கு சம்பந்தமாக ஏதாவது குரல் கொடுத்திருக்கிறாரா? அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், இவங்க வந்து அவங்களோட ஏதோ ஒரு வகையில சமரசம், அவன் கூலி கொடுக்குறான்பா, அவன் சில நேரத்துல அடிப்பான்பா, அதை கேட்டுக்கப்பா அப்படின்னு ஒரு பகடைக்காயாக சமுதாயத்தை இந்த விசிகா பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது இந்த செய்தியில மிக தெளிவாக தெரிகிறது.